கொழும்பு முகத்துவாரம் கிம்புலால பகுதியில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி செயற்பாடுகளை ஆராய்வதற்காக பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல, விராய்கலி பல்தசார், கொழும்பு மாநகர சபைக்காக தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இன்று சென்றிருந்தனர்.
නගරාධිපතිනිය
மேயராக பதவியேற்பதற்கு இன்னும் ஒன்பது பத்து நாட்கள் உள்ளன. அதுவரை எமக்கு பொறுத்திருக்க முடியாது. நாம் இப்போதே வேலை திட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும். இன்று ஹிம்புலாயில வாய்க்காலை தூய்மைப்படுத்துவதற்கான வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். அது தொடர்பான கள விஜயத்திற்காகவே வந்துள்ளோம்.
තමයි අපි ආවේ.
அமைச்சரே, உங்களுக்கு ஆதரவு வழங்குகின்ற பதினோரு பேர் யார்?
සහයෝගය දෙන එකොළහ කවුද?
ස්වාධීන
சுயேட்சை குழுக்கள் சில இணைந்தே எமக்கு நேரடியான ஆதரவை வழங்குகின்றன. அதற்கு மேலதிகமாக அரசியல் கட்சியின் பிரதிநிதிகள் சிலரும் எமக்கு ஆதரவு வழங்குவதாக கூறியுள்ளனர்.
දෙන්නම් කියලා කියලා තියෙනවා.
අපි දැක්ක දැන් විපක්ෂයේ කියනවා දැන්
எதிர்க்கட்சியினர் கட்டாயம் தாம் ஆட்சி அமைப்பதாக கூறுகின்றனரே.
පිහිටවනවා කියලා.
අංක ගණිතයේ ප්‍රශ්නය තමයි පනස් නවයක් ඉන්න එපා.
கணித இலக்கு பிரச்சினையே உள்ளது. ஆட்சி அமைப்பதற்கு ஐம்பத்தொன்பது ஆசனங்கள் இருக்க வேண்டாமா? எமக்கு ஐம்பத்தொன்பது ஆசனங்கள் உறுதியாக உள்ளது. ஐம்பத்தொன்பதிற்கும் அதிகமாகவும் இணைந்துள்ளனர். கனவில் எவரேனுக்கும் மேயராக முடியும். அதற்கான உரிமை எவருக்கும் உள்ளது. ஆனால் உண்மையான மேயரே உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றார்.
පතිනිය තමයි මේ ඔයගොල්ලෝ ඉස්සරහා හිටගෙන ඉන්නේ.
ඒ කියන්නේ මේ ජාතික
அதாவது தேசிய மக்கள் சக்தி கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றுவது உறுதியா?
සභාව ස්ථිරයි.
வயிற்றில் உள்ள சோற்றை போன்றே நம்புகின்றோம்.
අපි දිගටම ස්වාධීන කණ්ඩායම එක්ක කතා කරලා දැන්
நாம் தொடர்ச்சியாக சுயேட்சை குழுக்களுடன் கலந்துரையாடி தீர்மானம் ஒன்றுக்கு வந்துவிட்டோம். எமது கைகளில் ஐம்பத்தொன்பது ஆசனங்கள் உள்ளதை நாம் எவ்வித அச்சமுமின்றி கூறுகின்றோம். அது எதிர்வரும் பதினாறாம் திகதி மக்களுக்கும் உறுதியாகும். பிரதான கட்சிகளுடன் நாம் எவ்வாறான கொடுக்கல் வாங்கல் செய்து கொண்டுள்ளோம் என்பது குறித்து கட்சியிடமிருந்து ஒரு தீர்மானம் எம்மிடம் இருப்பதாக நான் நினைக்கின்றேன். மேலும் கட்சியின் செயலாளரும் மற்றவர்களும் அதையே தொடர்ச்சியாக கூறி வருகின்றனர். ஆனால் அந்த கட்சியினுள் இந்த நகரத்தை அபிவிருத்தி செய்வதற்கு விரும்புகின்றவர்கள் உள்ளார்கள் என்றால், தேசிய மக்கள் சக்தியின் வேலை திட்டத்துடன் இணைந்து பணியாற்ற விரும்புகின்றவர்கள் இருந்தால் அவர்களுடன் வேலை செய்ய முடியும் என்று நினைக்கின்றேன். விசேடமாக இந்த மக்களுக்கு நல்லது நடக்கும் பக்கத்துக்கு மாறும் என்று நினைக்கின்றேன். இன்னும் சில நாட்கள் பார்த்து கொண்டு பொறுமையாக இருப்பதே சிரமமான விடயமாகும்.
එකම අමාරුව.
இதனிடையே கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியமைக்கும் நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தி செயற்படும் விதம் தொடர்பில் அந்த கட்சியின் ஜாயல தொகுதி அமைப்பாளர் சிறந்த அமரசேகர இன்று கடுமையாக விமர்சித்தார். கம்பஹா மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற சபைக்கு தெரிவான உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தலைமையில் இன்று நடைபெற்றது. இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதேச அரசியல்வாதிகள் உள்ளிட்டவர்கள் இணைந்திருந்தனர்.
நாம் கொழும்பு மாநகர சபைக்காக எங்கோ செல்கின்ற மொட்டு கட்சியை தோளில் வைத்துக் கொண்டு சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றோம். வெல்வார்களாயின் வெல்வதற்கு இடமளித்துவிட்டு அமைதியாக இருக்குமாறு சஜித்திடம் கூறுங்கள். இந்த நாட்டில் உள்ள அனைத்து கம்பளங்களையும் இணைத்துக் கொண்டு கொழும்பு மாநகர சபையை நிறுவ தேவையில்லை. நாம் ஏன் நிறுவ வேண்டும்? அதுவே எனது நிலைப்பாடாக உள்ளது. நான் பயமின்றி ஒரு விடயத்தை கூறுவேன். நாம் ஐக்கிய தேசிய கட்சியை விட்டு விலகிய ஒருவரையும் இந்த தேர்தலில் நாம் வேட்பாளர்களாக விடவில்லை என்பது ஜாயல தொகுதியில் உள்ள அனைவருக்கும் தெரியும். மொட்டு கட்சியிலும் ஒருவரையும் நான் எடுக்கவில்லை. அர்ப்பணிப்புடன் செயற்பட்டவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காகவே எவரையும் உள்ளீர்க்காமல் யாயலவை எடுத்து சென்றோம். மொட்டு கட்சியையும் அங்கும் இங்கும் தாவுவர்களை நாம் எடுக்கவில்லை. ஏனெனில் மொட்டு கட்சி யாயல பிரதேச சபையை இல்லாமல் செய்து நாசமாக்கினர். முழு நாட்டையும் மொட்டு கட்சியை இல்லாமலாக்கியது. அதனை மறக்க வேண்டாம். மொட்டு கட்சியுடன் எமக்குள்ள தொடர்பு என்ன? நாம் மொட்டு கட்சியையும் எடுத்துக்கொண்டு நாமலையும் ஜனாதிபதியாக்கும் நிலைக்கு கொண்டு சென்று நாமும் அழிந்து போக தேவையில்லை. மக்கள் மத்தியில் அவ்வாறானதொரு நிலைப்பாட்டை கட்டியெழுப்பும் நிலைக்கு இட்டு செல்ல வேண்டிய தேவையில்லை. நான் இங்கு கூறியதை சஜித்துக்கு கூறுமாறு ஹர்ஷனவிற்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐக்கிய மக்கள் சக்திக்கு அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்குமாறு ஹர்ஷனவும் தடுமாறுவதை நான் கண்டேன். தடுமாற வேண்டாம். நாம் மொட்டு கட்சியுடன் செல்வதை அனைத்து மத்திய நிலையில் உள்ள மக்களும் விரும்பவில்லை. யாருக்கு நாம் எடுத்துக் கொடுக்கப் போகின்றோம்? அதற்கான தேவை என்ன?
සමස්ත මධ්‍යස්ථ ජනතාව ඒකට කැමති නෑ. අපි පොහොට්ටු එකතු කරගෙන මේ ගන්න යනකොට කාටද අපි අරන් දෙන්න යන්නේ? මොකද්ද උවමනාව?
நிகழ்வின் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா கருத்து வெளியிட்டார்.
කොළඹ මහනගර සභාවේ බලය කොහොමද ඔබතුමාලා පිහිටවන්නේ?
අනිවාර්යයෙන්ම සමගි ජන බලවේගය
ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்கள் இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சிறந்த அனுபவம் உள்ள மற்றும் உள்ளூராட்சி மன்ற துறை தொடர்பில் நன்கு அறிந்த நபர் ஒருவர், முன்னாள் உறுப்பினர் ஒருவரை நாம் முன்மொழிந்துள்ளோம். அவர் நிச்சயமாக வெற்றி பெறுவார். கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்க முன்வந்தவர்களும் தெரிவு செய்யப்பட்டவர்களும் கட்டாயமாக அவருக்கு ஆதரவு வழங்குவர். எதிர்க்கட்சியில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் எமக்கு ஆதரவு வழங்கும்.
දේශපාලන පක්ෂ අපිට සහයෝගය ලබා දෙනවා.
ස්වාධීන කණ්ඩායම්
ඒ ස්වාධීන
பல சுயேட்சை குழுக்களும் எமக்கு ஆதரவு வழங்கும்.
සජබේ මන්ත්‍රීවරයෙක් කියලා තියෙනවානේ, ජාඇල සංවිධායකයා කියලා තියෙනවා මේ යූ එන් පී එකේ ගෙම්බෝ නෙමෙයි භූතයෝ ඉන්නවා කියලා. එතකොට ආනන්ද පාලිතගේ කියන වෘත්තීය නායකයා හදිසියෙවත් මේකේ පාලන බලය ගන්න බැරි වුණොත් සජබේ වග කියන්න ඕන කියලා.
පෞද්ගලික මත
தனிப்பட்ட பதில்கள் இருக்கலாம். சிலர் தமது தனிப்பட்ட கருத்துக்களை கூறுகின்றனர். எனினும் கட்சி தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளது. கட்சியின் தீர்மானத்தின் பின்னர் கட்சியின் தீர்மானத்தின் அடிப்படையிலேயே செயற்பட முடியும்.
කරන්න සිදු වෙන්නේ.